திமுக அரசு கபட நாடக அரசு சொல்லி திரு விஜய் விமர்சனம் பண்றாரு. முதலமைச்சர் அங்கிளுங்கிற விமர்சனம் பண்றாரு. அதை எப்படி பார்க்க?
இல்லை, இதுக்கு நேற்றே எங்களுடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர் அவர்கள் சொல்லிட்டாங்க. ஒரு இயக்கத்துடைய தலைவர் ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கைக்கு உங்களுக்கே தெரியும் அவர் எப்படியெல்லாம் அடிபட்டு இன்னைக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறாரு தெரியும். ஸோ அப்படி வரும்பொழுது அப்படிப்பட்டவர் வந்து இந்த மாதிரி பேசுறது வந்து அவருக்கே அது உகந்ததா? அதுதான் புதுசாக எங்கேருந்து வரல. முத்தமிழ் கலைஞரோட அந்த குடும்பம் பழகிய குடும்பம் தான், தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரோடு பழகிய குடும்பம் தான், மாண்பு துணை முதலமைச்சரோட நண்பரோட நண்பராக பழகிய குடும்பம் தான். ஆனால் இன்றைக்கு நாமும் ஒரு கட்சி ஆரம்பித்து விட்டோமே என்பதற்காக இது போன்று வசைப்பாடுவது என்பது அதை ஏற்கத்தக்கதா என்பதை அவரும் அவருடைய தொண்டர்களும் அது உணர்ந்து கொள்ள வேண்டும். மொதல் மாநாட்டில் அவர் பேசும்பொழுது சொன்னார், நம்ம நம்மை பார்த்து எல்லாரும் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் என்று சொல்லிவிடக்கூடாது, நாம் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு நாம் ஒன்றுபட வேண்டும் என்று சொன்னார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாவது மாநாட்டில் அவர் பேசும்பொழுது அவருடைய தொண்டர்கள்லாம் மெச்சூர்ட் ஆகிட்டாங்க, ஆனால் இவர் விசிலடிச்சாங்க குஞ்சுகள் போன்று பேசிவிட்டாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் எனக்கு தருது.